தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே. ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே. கடை கண்ணாலே பார்த்தருள்வாய், காலமெல்லாம் காத்தருள்வாய். கடை கண்ணாலே பார்த்தருள்வாய், காலமெல்லாம் காத்தருள்வாய். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே. ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே. கடை கண்ணாலே பார்த்தருள்வாய், காலமெல்லாம் காத்தருள்வாய். கடை கண்ணாலே பார்த்தருள்வாய், காலமெல்லாம் காத்தருள்வாய். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி.
அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினமும் சரணடைவோம். அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினமும் சரணடைவோம். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி. சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, வந்து வரம் தந்தருள்வாய் எங்கள் குல தெய்வம் அம்மா. வந்து வரம் தந்தருள்வாய் எங்கள் குல தெய்வம் அம்மா. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினமும் சரணடைவோம். அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினமும் சரணடைவோம். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி.
சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, வந்து வரம் தந்தருள்வாய் எங்கள் குல தெய்வம் அம்மா. வந்து வரம் தந்தருள்வாய் எங்கள் குல தெய்வம் அம்மா. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. தாய்.
பெருமைக்குரிய பல்லாண்டு பல்லாண்டு பல நூறு ஆண்டுகளை கடந்த காளிப்பட்டி கிராமத்தினுடைய வரலாற்றிலே உயர்வான ஆன்மீக சக்தியினுடைய அடிச்சுவடு தொடங்கப்பட்ட அந்த காலம், அந்த காலத்தினுடைய தொடர்ச்சி, அந்த காலத்தினுடைய தொடர்ச்சியினால் ஏற்பட்ட மக்கள் மனதிலே உண்டாகி இருக்கக்கூடிய முதிர்ச்சி எல்லாம் வல்ல இரையாற்றல் சக்தியாக காளிப்பட்டியினுடைய அழகான கல் பிரகார கருவறையினுடைய கருவறையினுடைய மையத்திலே எழுந்தருளி இருக்கக்கூடிய போற்றுதலுக்குரிய பொன் போன்று திருவடி பாதங்களை தொட்டு தொட்டு வணங்கக்கூடிய காளிப்பட்டி கருமாரியம்மன் தெய்வ திருத்தலத்தினுடைய கருவறையிலே எழுந்தருளி இருக்கக்கூடிய கருமாரியன் திருதேவியினுடைய பாதங்களை தொட்டு வணங்கி இந்த அருளும் ஆசியும் அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் காளிப்பட்டி ஊராட்சியினுடைய நிகழ்வை மட்டுமல்ல, ஏற்றத்தாழ்வு இல்லாத எல்லா சமுதாய மக்களுக்கும் எல்லா விதமான மனக்குறைகளை தீர்வு செய்யக்கூடிய ஒரு மகத்தான தெய்வ சக்தி இந்த ஊரினுடைய முன்னோடிகள் மரியாதைக்குரிய ஊர்கவுண்டர் பரமசிவம் உள்ளிட்ட அனைத்து பகுதியை சார்ந்த பெரியோர்களும் இன்னும் அவரோடு இணைந்து பணியாற்றி இந்த தெய்வ திருத்தலத்தை இந்த மையத்திலே அமைக்க வேண்டும் என்கின்ற உணர்வு, உயிரோட்டமான தன்மை, இது தொடர வேண்டும், வளர வேண்டும், வாழ வேண்டும். இந்த சிற்றூர் என்று சொல்லக்கூடிய இந்த கிராமம், இது கிராமம் அல்ல, இந்த கிராமம் என்பது நகரத்தினுடைய மேன்மையான ஒரு தன்மையை நோக்கி கருமாரியம்மன் கால் வைத்திருக்கக்கூடிய இந்த இடத்திலே கல்வி நிலையங்களுடைய வளர்ச்சி, பல்லாயிரக்கணக்கான குடும்பங்களைச் சேர்ந்த கல்வியின் மூலமாக மேன்மை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கல்லூரி நிறுவனங்கள் வளர்ந்த காலகட்டத்தை வழிகாட்டியது. அந்த காலத்திலே பெரியோர்களும் முன்னோடிகளும் கிழக்கு நோக்கி அமைத்திருக்கக்கூடிய இந்த கருவறையினுடைய தன்மையின் காரணமாக கல்வி மனித வாழ்வினுடைய கண்கள், அந்த கண்கள் ஆன்மீகத்தின் மூலமாக அந்த கண்கள் கருவறையில் எழுந்தருளியிருக்கக்கூடிய கருமாரியம்மன் தேவியினுடைய பாதங்களை தொட்டு வணங்கி வணங்கி வரக்கூடிய காலங்களில் குடும்ப குடும்பங்களுடைய மேன்மையை கல்வியின் மூலமாக மூலாதாரமாக கொண்டு வளர வேண்டும். அதனால் மூலாதார சக்தியாக கருவறையில் எழுந்தருளியிருக்கக்கூடிய கருமாரியம்மன் தேவி, அந்த கருமாரியம்மன் தேவியினுடைய தொடக்கத்திற்காக விநாயகர் பெருமான், இன்ன பிற தெய்வ சக்திகள். ஒரு எளிமையான இடமல்ல இது, ஏற்ற மிகுந்த ஒரு உயர்வான ஆன்மீக தலமாக அமைந்திருக்கிறது. யார் வந்தாலும் தடையின்றி கையெடுத்து வணங்கி அந்த அம்மனை அம்மனுடைய அருளை பெறக்கூடிய ஒரு மகா உன்னதமான ஆலயம் இங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய அடிச்சுவட்டில் ஆதார சக்திகளாக பயன்பட்ட அனைத்து குடும்பங்களை சார்ந்த பெரியோர்களும், குடும்பங்களை சார்ந்த முன்னோடிகளும், குடும்பங்களுடைய குழந்தைகளும், தாய்மார்களும், உழைப்பாளிகளும் அனைவருமே ஒன்று சேர்ந்து இந்த அருட்சக்தியினுடைய திருவடி பாதங்களை வணங்கி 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 வாழ்க்கையினுடைய வளர்ச்சியிலே வளர்ந்து கொண்டே இருந்து முன்னேற வேண்டும். அதுதான் இந்த அருட்சக்தி கருமாரி தேவியினுடைய உள் உள் சக்தியினுடைய ஒரு பரிணாமம் என்ற ஒரு கருத்து இங்கே நிரூபணம் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே காளிப்பட்டி கருமாரியம்மன் திருத்தேவியினுடைய அருள் ஆசி எல்லா பகுதி மக்களுக்கும் அருகாமையில் இருக்கக்கூடிய மேச்சேரி உள்ளிட்ட ஒன்றிய பகுதி, சேலம் மாவட்டம், இதனுடைய புகழ், இதனுடைய பெருமை, இதனுடைய ஆதாரத்தின் மூலமாக அனைத்து மக்களுடைய அனைத்து குறைகளும் அகலக்கூடிய அந்த செயல்பாட்டிலே உயர்வடைய வேண்டும் என்று திருத்தேவியினுடைய திருவடி பாதங்களை தொட்டு வணங்கி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
கருமாரியம்மனை பிரார்த்திக்கின்றோம்.
ஏய், வீடியோ எடுத்துக்கிறான்டா. ஏதோ பேசிக்கலாம் போ, சிலையாட்டமே நினைக்கிறான்டா. ஏன்டா லோலா வச்சுங்களா? ஏங்க அவர் போட்டோ எடுக்கிறாரு, போட்டோ எடுக்கிறாருன்னு நினைச்சு நான் வீடியோ நினைக்கவே இல்லைங்க. ஏதோ போட்டோ எடுத்துக்கிறாங்க. அவ்வளோதான். சார்.
ஆ மல்லிகா பாட்டு பாட்டு சாமி.
ஆ சரிங்க.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.